அக்கா அழகா இருக்காங்கல்ல, மேக்கப் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, லிப்ஸ்டிக் கூட போட்டிருக்காங்க. எங்க ஊர் அக்கா தான்.
அப்படிங்கிறத நினைச்சு நான் சனிக்கிழமை நைட்டு ஒரு செகண்ட் கூட நான் தூங்கல. ஆனா நேத்தைக்கு நடந்த விஷயம் இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி.
அக்கா என்னுடைய பேரு நாஞ்சில் சிபி. இவங்க யார் தெரியுமா? திமுகவோட மகளிர் அணியில இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அதாவது எங்க ஊரை சேர்ந்தவங்க. இவங்க கரூர்ல நடந்த அந்த பிரச்சனைக்காக அந்த ஸ்டாம்பன்ல வந்து நாற்பத்தொன்னு பேர் செத்தாங்கல்ல, அதை நினைச்சு அவங்க ராத்திரியெல்லாம் தூங்கல. தூங்காத மாதிரி இருக்கா, கொஞ்சம் மேக்கப் போட்டிருக்கிறாங்க பாருங்க. அக்கா பிஹெச்டி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அக்கா அவ்வளோ கூவி வருத்தப்படுறாங்களே. கன்னியாகுமரி மாவட்டத்துல கனிம வள கொள்ளை பல வருடங்களா நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி ஒரு பதிவு போட மாட்டாங்க. அங்கேருந்து டாரஸ் லாரி எல்லாம் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு நாளும் மனுஷங்களை அடிச்சு கொன்னுட்டு இருக்கு. அதை பத்தி ஃபீல் பண்ண மாட்டாங்க. கள்ளக்குறிச்சியில பத்து அறுபது பேர் செத்தாங்க, அதுக்கு அவங்களுக்கு ஃபீல் ஆகல. ஏர் ஷோல அஞ்சாறு பேர் செத்தாங்க, அதுக்கு அவங்க ஃபீல் ஆகல. இவங்க பிஹெச்டி படிச்சா என்ன, படிக்கலன்னா.